அனுமதிக்கப்பட்ட ஒரு பொறாமையை பற்றி நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில முஸ்லிமில வரவாய்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ், லா ஹஸத இல்லா ஃபித்னைன், ரெண்டு பேர்ல இல்லாம வேற யார்லையும் நீங்க பொறாம கொள்ள இயலாது. ரெண்டு பேர்ல பொறாமப்படலாம், பொறாமப்படுறதுக்கு அனுமதி. ஒன்று யாரு? ரஜுலுன் அத்தாஹுல்லாஹு மாலன், அல்லாஹ் ஒரு ஆளுக்கு நல்ல காசு பணத்தை கொடுத்திருக்கிறான். ஃபஸல்லத்தஹு அலா அலகதிஹி ஃபில் ஹக், நல்லதுக்காக ஹக்குக்காக அவர் அதை செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறார். அடுத்தது யாரு? ஒரு ரஜுலுன் அத்தாஹுல்லாஹு ஹிக்மத்தன், இன்னொரு ஆளுக்கு அல்லாஹ் நல்ல அறிவை கொடுத்திருந்தான். ஃபஹுவ யக்தி பிஹா வ யுஅல்லிமுஹா, அதை வைத்து அவர் நல்ல தீர்ப்பு வழங்குகிறார், அதை கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ரெண்டு பேர்ல பொறாமப்படலாங்கிறாங்க. அதுல ஒன்று என்ன? தர்மம் செய்கிறாள். அல்லாவுக்காக தர்மம் செய்கிற ஒரு ஆள் விஷயத்துல பொறாமப்படுறதுக்கே அனுமதி அப்படின்னு நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டிக்கிறத பார்க்கலாம்.